Shine குட்டியை பார்த்தீங்களா? பக்கத்தில் வந்தாலே ஓடும். எங்கே பிடிச்சி மருந்து தேய்ச்சி விட்ருவாளோ, அந்த வெந்நியை ஊற்றி விட்ருவாளோ அப்படின்னு. கொஞ்சம் சரியாயிடுச்சு. குதிச்சு குதிச்சு விளையாடுறது பாருங்க. அது கை வருதான்னு அதுவே டெஸ்ட் பண்ணிக்குது. அழகு அழகுமா, அழகு குட்டிமா. அதுவாக தனியாக விளையாடி பார்க்குது பாருங்க. பேக்லேயே போகுது. போ, நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். எப்படி பிடிச்சி வச்சுக்கிச்சு பாருங்க. ம் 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 அழகு என் தங்கம் Shine குட்டியும். எல்லாரும் உன்னை கேட்டாங்க, ஹாய் சொல். பாருங்க, மின்மினி குட்டி மடியில் உட்காந்துருக்கா. பத்மினி குட்டி விளையாடுது. என்னடா காலை பரண்டிக்கிட்டு இருக்க, எதுக்கு? அம்மா என்னென்ன பண்ணுறேன் பாருங்க. நைட் தூங்கும் போதும் இந்த மாதிரி தான். காலை ஊன முடியல, பரவாயில்ல ஊனுது. பத்துமினி, பத்துமினி குட்டி. ஒரு இதுக்காவது நம்ம மேலே பயம் இருக்கா? பயம் இல்லை. மேலே ஏறுறதும் குதிக்கிறதும் தாவுறதும் கடிக்கிறதும் பரண்டுறதும். பாருங்க. ம் ம் மணி 4 மணி ஆகுது காலையில். என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள். குளிருது போல் பெட்ஷீட்குள்ளே வந்து படுத்துக்கிறாங்க நைட்டு. இந்த கிட்டன்ஸை பார்த்துட்டே இருந்தால் நான் எப்படி எந்திரிச்சு வேலை பார்க்குறது? எந்திரிச்சு போவே மனசு இருக்காது. அப்படித்தான். வாழை பிடிச்சி குட்டி ஜெட்டு நல்ல குட்டி வா. ஓடாத ஓடாத, ஒன்றும் செய்யலை, மருந்தெல்லாம் போடலைடா, சரியாயிடுச்சுல உனக்கு. மருந்து ஊசி மாத்திரை போட்டு கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடுச்சா? கடவுளுக்கு நன்றி சொல்லணும், நமக்காக ப்ரே பண்ணவங்களுக்கு நன்றி சொல்லணும். மின்னல் குட்டி தூங்குது வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு. Thanks சொல்லு எல்லாருக்கும். Shine குட்டி, Shine குட்டி. இன்னும் ஆனால் அந்த இது ஊன முடியல பாருங்க.